My name is Aglin Infant. என்ன கொடுப்பேன் நான் உமக்கு, என்ன கொடுப்பேனோ, என்ன கொடுப்பேன் நான் உமக்கு, என்ன கொடுப்பேனோ. என்னை தேடி வந்த தெய்வம் நீர் அல்லவோ, என்னை தேடி வந்த தெய்வம் நீர் அல்லவோ. என்ன கொடுப்பேன் நான் என்னை கொடுப்பேன், என்ன கொடுப்பேன் நான் என்னை கொடுப்பேன். ஆபேலை போல் மந்தை தலையீச்சையோ, நோவாவை போல் தகன பலியினையோ, ஆபிரகாமை போல் தன் ஒரே மகனையோ, ஆபிரகாமை போல் தன் ஒரே மகனையோ. என்ன கொடுப்பேன் நான் என்னை கொடுப்பேன், என்ன கொடுப்பேன் நான் என்னை கொடுப்பேன். ஞானியாக பிறந்திருந்தால் ஞானத்தை கொடுப்பேன், ஆயனாக பிறந்திருந்தால் மந்தையை கொடுப்பேன், தூதனாக இருந்திருந்தால் வாழ்த்து கூறுவேன், தூதனாக இருந்திருந்தால் வாழ்த்து கூறுவேன். என்ன கொடுப்பேன் நான் என்னை கொடுப்பேன், என்ன கொடுப்பேன் நான் என்னை கொடுப்பேன். சிறு உள்ளம் தருகின்றேன் நீர் தங்கிட, பரிசுத்தமாய் மாற்றுவேன் நீர் வாருமே. என்னையே நான் தருகின்றேன் உம் மகிமைக்கே, என்னையே நான் தருகின்றேன் உம் மகிமைக்கே. என்ன கொடுப்பேன் நான் என்னை கொடுப்பேன், என்ன கொடுப்பேன் நான் என்னை கொடுப்பேன். என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன். Thank you.